தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் 12 பேர் கொண்ட குழு பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இடம்பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சி சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள தீவிர முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் 3 நாள் பயணமாக வரும் 21ஆம் தேதி சென்னை வரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான பியூஷ் கோயல் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவருடன் ஆலோசனை நடத்த உள்ளார். இதில் அதிமுக, பாஜக, பாமகக்கான தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து வருகின்ற 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க பிரமாண்டமான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து வருகிறது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கின்றார். இதற்கிடையே பாஜக சார்பில் தனியாக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. இதற்காக தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பார். பாரதிய ஜனதா சார்பில் சட்டசபை தேர்தலொட்டி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் 12 பேர் கொண்ட குழு இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் மாநில துணைத் தலைவர்கள் VP Duraisamy, KP Ramalingam, Kanaga Sabapathi, பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், காரியதர்சினி, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் நரசிம்மன், மாநில செயற்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மாநில செய்தி தொடர்பாளர் NS Prashanth, தன்னார்வ தொண்டு நிறுவன பிரிவு மாநில அமைப்பாளர் அர்ஜுன் மூர்த்தி, விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ராஜலட்சுமி, இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் ஆதித்யா சேதுபதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் கூறினார். கமல்ஹாசன் தனது தயாரிப்பு நிறுவனமான ராஜ் கமல் பிலிம்ஸ் நிறுவனத்தின் மூலம் ரஜினிகாந்த் நடிக்க இருக்கின்ற திரைப்படத்திற்கு தயாரிக்கிறார் அல்லவா? இப்படத்திற்கு தற்காலிகமாக தலைவர் 173 என்ற தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. தற்காலிக தலைப்பு தான். தலைப்பு மாறலாம் அல்லது தலைப்பு இதையே தொடர்ந்தாலும் தொடரலாம் என்று சொல்லப்படுகின்றது. இப்படத்தின் நடிகர் சிவகார்த்திகேயன் வைத்து டான் படத்தை இயக்கிய CP சக்கரவர்த்தி இயக்க உள்ளதாக ராஜ்கமல் நிறுவனம் அறிவித்துள்ளது. முன்னர் இதற்கு அறிவிப்பு வெளியானது. அதில் சுந்தர்சி இயக்குனர் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் படத்தை இயக்குவதிலிருந்து சுந்தர்சி விலகிவிட்டார். சுந்தர்சி விலகலுக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வரும் நிலையில் அவர் தற்போது மூக்குத்தி அம்மன் 2 படத்தை இயக்குவதில் பிஸியாக இருக்கின்றார். இதற்கிடையில் ரஜினி புதிய படத்தை இயக்கப் போவது யார் என்பது குறித்து எதிர்பார்ப்பு எழுந்தது. இதில் KS Ravikumar, Venkat Prabhu, Karthik Subbaraj, Ramkumar, Balakrishnan ஆகியோரின் பேர் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் யார் என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஏனென்றால் எல்லாமே குழப்பத்தில் தான் இருக்கின்றது. விரைவில் இப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இதை வைத்து தான் கமல்ஹாசன் தன்னுடைய அதன் வருவாயை வைத்து தான் தன்னுடைய கடனை அடைத்துக்கொள்ள முடியும் என்றும் ஒரு முன்னால் சொல்லப்பட்டது. அது எந்த நிலையில் இருக்கு என்பது தெரியவில்லை. தொடர்ந்து பார்க்கலாம் தலைவர் 173 என்ற திரைப்படம் எப்படி வருகிறது என்பதை.